வணக்கம் Wind Fisherman. நானும் தம்பி சரத்து இன்னைக்கு தூண்டி போட வந்திருக்கோம். தம்பி வரிசையாக மீன்களை தூக்கிக்கிட்டே இருக்கான். இன்னைக்கு என்னவோ தெரில, இன்னைக்கு செம்ம லக்குங்க. இன்னைக்கு வந்து வரிசையாக மீன்களை தூக்கிக்கிட்டே இருக்கான். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. யாராச்சும் புதுசாக சேனலுக்குள்ளே வந்திருந்தா உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரிக்கு ஒரு கிவ்அவே ஒன்று கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். அந்த கிவ்அவே வின்னரோட கமெண்ட்ஸுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. வர்றதுக்கு முன்னாடி நம்ம தம்பி மாதிரி பிடிச்சி போட்டு வச்சிருக்க மீன்களை பாருங்க. கிளி மீனுங்க, பேரட் ஃபிஷ், வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கிலோ வந்து எவ்வளோ தம்பி? ஒரு கிலோ இது ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா விலை மதிப்புங்க இந்த மீன் மட்டும். அதுக்கப்புறம் பாறை மீன், குட்டி பாறை மீன் பிடிச்சி போட்டிருக்கானுங்க. இங்கே பாருங்க, குட்டி பாறை கிடக்கு. இனிமேதான் நம்ம வந்து பிடிக்க போகிறோம். நம்ம தம்பி சாரத்தை வந்து கம்பு தூண்டில் எடுத்துட்டான். மீன்களை ஒன்று ஒன்றா மலத்துவோம் பாருங்க.
இதுக்கெல்லாம் விலங்கு ஓடுதுல.
அதே மாதிரி நான் கடைசியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நாலு பேருக்கு நான் கிவ்அவே கொடுக்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த கிவ்அவேயோட வின்னர்ஸுமே வின்னர்ஸோட கமெண்ட்டுமே அந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க.
கொண்டைக்கு மரத்துலயும் கிடையாது.
இப்படி பார்த்தீங்கன்னா என்ன பிடிச்சல, என்ன மீன்ல காட்டு பார்த்தீங்கன்னா பன்னி சத்துங்க. கொஞ்சம் தூக்கி காட்டல மேலக்க. தம்பி சரத்து பிடிச்சிருக்க மீன் பார்த்தீங்கன்னா பன்னி சத்து மீன். இது வந்து வேண்டாம், கடலை தட்டி விட்டுரு அப்படியே.
என்னது என்ன மீன்?
பன்னி சத்தை பன்னி சத்தை நல்லா இருக்காது இந்த மீன்.
நான் வந்து குத்திக்கலாம் அதுல.
இதை பிடிச்சி வேஸ்டா காய்களை கடலே விட்டுருங்களேன். இந்த மீனை கடலை விடும்போது காட்டிட்டு போடணும் அப்படியே. கவனமா தட்டு, முள்ளு இருக்கும். இந்த தம்பி தம்பி கடல்ல விட போறாங்க, போட்டுரு, அவ்வளவுதான். போடு. என்ன மீன்ல? ப்ளூ குரூப்பரு. அப்பதான் பிடிச்சது நல்லா மொதல் பிடிச்ச மீன் பார்த்தீங்க அப்படின்னா இதோட நல்லா பெரிய ப்ளூ குரூப்பரா தூக்கணும். இப்போ தூக்கி இருக்கிறது வந்து சின்ன ப்ளூ குரூப்பரு. காட்டு சரத்தை அப்படியே இந்த பைக்கில் போட்டிருக்க, பைக்கில் காட்டிட்டு போடு அப்படியே. பாருங்க, போட்டுரு, உள்ளுக்கு போட்டுரு. இது நல்லா இருக்குங்க, குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் இது நல்லா இருக்கும். ஒரு தம்பிக்கு இப்போ ஒரு மீன் பிடிச்சிட்டு, இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ குரூப்பர் தாங்க. நல்லா வசமான மீனா இருக்கு.
ஓடுதுல ஓடுதுல சார், நிறைய தின்னுட்டு போயிட்டான். பாதி வரையே காலி பண்ணு போயிட்டானா. கிளிமில்ல தூக்கல ஓடு. என்ன மீன்ல இது? செப்பிலியா? கீழே உட்காரு, உட்காந்து காட்டு காட்டு, இங்கிட்டு காட்டு. தட்டிட்டியா? பார்த்தீங்கன்னா செப்பிலி மீன் பிடிச்சிருக்கு. செப்பிலினா செப்பிலி கூட சேர்ந்தது தாங்க. இது மஞ்சள் கிளிக்கும் இதுக்கும் கிராஸ்ல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் அந்த செப்பிலி மீன்.
கொண்டாங்க, என்ன பையன்
அதில் வைக்க போறியா? இந்தா வச்சுக்கோ. தூக்கு தூக்கு தூக்கு, மீன் பிடிச்சிட்டானே. கிளி மீன் தானே, ஓடு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ப்ளூ குரூப்பர் மீனை பிடிச்சிட்டோம். ஒரு கால் கிலோக்கு ஒரு அரை கிலோ இருக்குமா சரத்து?
இருக்கும்.
அரை கிலோட்ட இருக்குங்க. ஒரு அரை கிலோட்ட ஒரு ப்ளூ குரூப்பர் மீனை பிடிச்சிருக்கோம். நல்லா பெரிய மீன் பார்த்துக்கோங்க. இதை அப்படி பொரிச்சு குழம்பு வச்சோம்னா இன்பமா இருக்கும். இது வரைக்கும் நம்ம தூண்டி போட வந்து வாழ்நாள்லேயே ஒரு பெரிய ப்ளூ குரூப்பர்னா இன்னைக்கு தாங்க பிடிச்சிருக்கோம். பண்டாரி மீன் பிடிச்சிருக்கோம். அந்த ப்ளூ குரூப்பர் வந்து இன்னைக்கு தான் பெரிய ப்ளூ குரூப்பராகவே பிடிச்சிருக்கோம். அசமாடி ஏறி இருக்கானே பார்க்கறதுக்கு இழுவை வந்து கிளி மீன் இழுவை மாதிரியே இருந்துச்சு. நல்லா பேரட் ஃபிஷ் எப்படி இழுக்குமோ அதே மாதிரியே இழுத்துச்சு. கடைசியில் பார்த்தோம்னா இந்த மீன் ஆயிட்டு. பேரட் ஃபிஷ்ஷாக இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். எப்படி லாக் ஆயிருக்கான்னு பாருங்க. கரெக்டாக சின்னிலே விழுந்திருக்காங்க நல்லா. இன்னும் தட்ட முடிய மாட்டேங்குது. நல்லா வசமாக லாக் ஆயிட்டு நம்ம கத்தி கொண்டு வந்திருந்தோம். இப்போ அதை வச்சு தாங்க அந்த சென்னியை வந்து வெட்டி விட்டுருக்கோம். அடி விழுது சரத்து உள்ள அமைக்கிட்டான் பாரு. நல்லா உள்ள கொண்டு ஓடட்டும்ல. போட போட ஸ்பாட்ல ஸ்பாட்ல கட்டி விழுதுங்க. இல்ல சே தூக்கிட்டான மீன் காட்டு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ப்ளூ குரூப்பர் தாங்க. தொடர்ந்து நம்மளுக்கு வந்து ப்ளூ குரூப்பர் மீன் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு.
ஏதோ ஒரு மீன் போச்சு பார்த்தீங்களா?
கிளி மீன் போகுது, கிளி மீன் கிளி மீன் தூக்கிட்டானா?
ஆ
என்ன மீன்ல? ப்ளூ குரூப்பரா?
ஆமா.
ஓடு. இப்போ இடம் மாறி வந்துட்டோம். அங்கனக்குள்ள மீன் பிடிக்க மாட்டேன்ட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ குரூப்பர் மீன் தாங்க பிடிச்சிருக்கு. ப்ளூ குரூப்பருமே நல்லா சைஸான மீன்களாக தான் இருக்குது. எல்லா மீனுமே நல்லா சைஸ் சைஸாக தான் இருக்குது.
ஏத்துறங்க.
போட்டியில் அதே இடையில போடு கரெக்டா. பிடிச்சிட்டானா? போட. அடுத்து ஒரு பன்னி சத்த மீனுங்க. கடலை விட்டுரு சரத்துல, கடலை விட்டுறாத. இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ குரூப்பர் மீனுங்க. அப்போதான் பிடிச்சோம் பார்த்தீங்களா, ஒரு கால் கிலோ அரை கிலோ சைஸில், அதே சைஸில் பிடிச்சிருக்கோம். இறைய பார்த்தீங்க அப்படின்னா நடு நடு வாய்க்குள்ளே இருக்குங்க. இப்போ விரல உள்ள ஓட்டி தான் எடுக்கணும். நல்லா க்ளோஸ்அப்பாக காட்டு பக்கத்தில் வந்து அவர் எப்படி முழுங்கிருக்கான்னு பாருங்க. இறால் அப்படியே இருக்கானா. பல்லு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே விரல கிழிக்கி நல்லா ஷார்ப்பாக இருக்கு. எடுத்தாச்சு. கடைசியில கிளம்பு மூச்சில மொத்தமா உங்களுக்கு தட்டி காட்டுறோன்னே எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னு. இன்னும் பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தாங்க இறால் இருக்கு. இறால் ஒரு பத்து கான் இறால் தான் இருக்கும். இப்போ இதையும் போட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம் நாங்க. நமக்கு இல்ல ஓடு. அடுத்த ஒரு ப்ளூ குரூப்பரை தூக்கியாச்சுங்க. தொடர்ந்து நம்மளுக்கு வந்து ப்ளூ குரூப்பர் மீனா தான் மாட்டிக்கிட்டு இருக்கு. அதுவும் எதுல அடி ஏறிருக்கு பாருங்க. முத வந்த மீனாவது இதுல அடி ஏறிச்சு, இப்போ வசமா விழுந்துருக்கு அடி. இன்னும் ஒரு அஞ்சு ஏற தாங்க இருக்கு. அதையும் போட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இல்ல விழுந்துட்டு போய் கடல்ல. ஒரு பரு மீன் நம்மளுக்கு கிடைச்சிட்டுங்க. இல்ல வரமாட்டேங்கிங்க, உள்ள கல்லுக்குள்ள கொண்டு போய் வச்சுக்கிட்டு. இல்ல இந்த கிடக்கான நேரத்து தூக்கி இங்க பாருங்க, கம்பு துண்டியில போட்டேன் ஒன்றும் பிடிக்க மாட்டேன்ட்டு. அதுக்கப்புறம் இறை மட்டும் தான் காலியாச்சு. இப்போ அடுத்து வீச்சு துண்டியை போட்டேன், அதே ப்ளூ குரூப்பர் தூக்கியாச்சுங்க. அதே ப்ளூ குரூப்பர். நல்லா கணக்கு பண்ணிக்கோங்க எத்தனை மீன் பிடிச்சிருக்கேன் அப்படின்னு. இந்த பைய ஃபுல்லாக மீனாக தான் கிடக்கு, பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. பைய ஃபுல்லாக மீனாக தான் கிடக்கு, தட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு இறை தாங்க இருக்கு. அதை வந்து பிச்சு பாதி பாதியாக போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சரத்து ஒரு மீனை பிடிச்சிட்டான், மஞ்சப்பாறை குட்டியை தூக்கியிருக்கான். வேற லெவலில் ருசியாக இருக்குங்க இந்த மீன் வந்து. தட்டிடு, தட்டி உள்ள போட்டுரு. இது வந்து வீச்சு துண்டியில் பிடிச்சது, இப்போ பிடிச்சது. போட்டானே மாட்டிக்கிட்டானே புழுக்குன்னு. அதே மாதிரியே போடு. இறால காலுக்குள்ள ஒரு இறை இருக்கா பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பாதி இறங்க, இன்னும் ஒரே ஒரு இறால் மட்டும் முழுசா இருக்கு. அதையும் பாதி பாதியாக பிச்சு ரெண்டு நேரத்துக்கு போட்டுற வேண்டியதான். தூக்கி நல்லா இடம்புற எரிஞ்சிருக்காங்க. நாங்கள் பிடிச்ச மொத்த மீன்களையுமே பாருங்க, எவ்வளோ மீன் கிடக்குன்னு பாருங்க. ஒரு பாறை குட்டி இப்போ இப்போ பிடிச்சது, அதுவும் கூட இன்னும் உயிரோட தான் கிடக்கு. லைட்டாக வாயா செஞ்சிச்சு, இப்போ அசைய மாட்டேங்கி. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ குரூப்பர் தாங்க. ப்ளூ குரூப்பரு ஒரே ஒரு செப்ளி கூட சேர்ந்த ஒன்று, செப்பிலியும் கீழி மீனும் சேர்ந்த மணிக்கு கிராஸில் விழுந்த மீனுங்க இது வந்து. இந்த துட்டிக்காம பாருங்க மஞ்சப்பாறை குட்டி, இந்த இருக்கு பத்தியா குண்டு. கரெக்டாக இதில் எத்தனை மீன் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்க்கலாம். எடுத்து பைக்கில் போட்டுரு. இன்னைக்கு நம்மளுடைய தூண்டில் பயணம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சிறப்பாகவே போச்சு. இறால் வந்து ஐம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்கிட்டு வந்தோம். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து பரவாயில்ல, இவ்வளோ மீன்கள் பிடிச்சிருக்கோம். எப்பவும் நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வருவோம், மீன்களே பிடிக்க மாட்டேங்கிறனால ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த இறால் கரகரன்னு காலியாயிருச்சு. இப்போ நாங்கள் வீட்டை பார்த்து கிளம்ப போகிறோங்க. இன்னும் சாப்பிடவே இல்லை மதிய சாப்பாடு. வீட்டில் போய் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே ஒரு குழியில் போட்டுற வேண்டியதான். சரிங்க, நான் அந்த வீடியோ இந்த இடத்துல இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் விண்டு ஃபிஷர்மேனை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் இந்த Wind Fisherman கொடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு பாருங்க. ஏன்னா அந்த உச்சி வெயிலில் கிடந்து மீன் பிடிச்சோம் பார்த்தீங்களா, அதனால. சரிங்க, இந்த வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன்.